நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே ஒன்று சும்மா விட்டு வைக்க மாட்டேன்டா, நான் என்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்க வந்து நோட்டீஸை நம்ம விஜய்க்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி அந்த நோட்டீஸை அனுப்பிச்சு வைக்கலைங்க. மல்லி கையெழுத்து போட்டு ராஜேஸ்வரி கிட்ட மட்டும்தான் கொடுத்தாங்க. ராஜேஸ்வரி அந்த நோட்டீஸை அப்படியே சும்மா அழகா அச்சு பிசுறாம அழகா வக்கீல் கிட்ட கொடுத்து வக்கீல் மூலியமா நோட்டீஸை அனுப்பிச்சு வச்சுறாங்க. இப்போ கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மல்லி தான் இதை அனுப்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பேர் தெளிவா கொட்டை எழுத்துல போட்டு இருக்கு. மல்லியோட கையெழுத்தும் இருக்கு. இதை பார்த்ததும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம விஜய் குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஒரு பக்கம், ஐயோ என்னடா ஏன் மல்லியா இது, என் மல்லிக்கு என்ன பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில அப்படியே சும்மா தாடி வளர்த்துன்னு இருக்காரு நம்ம விஜய். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம அன்னபூர்ணி இருக்காங்கல்ல, நான் மலத்த மல்லி இந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டா, என்னோட மல்லி எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், இது எல்லாமே யாரோட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. சூழ்ச்சியாவது ஒன்னாவது கம்முன்னு போயிருங்க, நான் அடிச்சது போறேன் மல்லி எனக்கு கல்யாண நாளுக்கு கொடுத்தா பாத்தீங்களா கிஃப்ட், இதுதான் கிஃப்ட், இது மட்டும் தான் கிஃப்ட், இதுக்கு மேல என் வாழ்க்கையில இதோட மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுல இருந்து அப்படியே சும்மா மாலை மாலையா மாலை மாலையா தண்ணி ஒரு பக்கம் ஒழுகுது. என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போய் மூச்சடிச்சு போய் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு நின்று இருக்கு. அந்த சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி நான் ரெடி தான் வரவான் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நம்ம விஜய் கிட்ட என்னடா தம்பே இதுக்கு தான் சொல்றது அக்கா விட்டு என்னைக்கே விலகக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என்ன பாதியில இருந்தோட பாதியில விட்டுட்டு போயிட்டாரா, ரத்த பந்தம்டா இதுதான்டா ரத்த பந்தம் சொந்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு ஒரு பக்கம் நடிப்புல அப்படியே சும்மா ஆஸ்கர் அவார்டே வழங்கிடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நடிப்புல பின்னி பெடல் எடுக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரியா. ஆமா ராஜேஸ்வரி. மறுபக்கம் ரஞ்சிதம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரஞ்சிதமும் ஒரு பக்கம் மாமோ எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வரா. இப்ப வேற மல்லி போயிட்டா, இப்ப வேற கேஸ் போட போறாங்க மாமா, என்ன பண்றேன்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு எதனா ஒருத்தர் இப்ப வேணுமே, இப்ப வெண்பாவுக்கு யாருன்னு ஒருத்தர் வேணும் இல்ல வச்சுக்கோ, அடுத்த செகண்ட் உங்ககிட்ட இருந்து வெண்பாவை பிரிச்சிருவாங்க. அந்த சதிகாரி கூட்டம், ஐயோ என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. மாமா உங்களுக்கு நல்லது நடக்கும்னா நான் எங்க வேணாலும் எப்ப வேணா எந்த நொடியில வேணாலும் வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸை போட ஆரம்பிக்கிறாங்க. அடி பாவை பண்ணது எல்லாமே நீ தானடி, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப பர்ஃபார்மன்ஸ்ல அப்படியே சும்மா பின்னி பெடல் எடுக்கிறியா தாயே அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்கும் போது நம்ம மனசு அப்படியே சும்மா ஒரு பக்கம் வெந்து நூடுல்ஸ் ஆகுதுங்க. சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி நம்மளோட அச்சீவ்மெண்ட்டை இதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மல்லியை எவ்வளவோ ட்ரை பண்றாரு பேசுறதுக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம அரவிந்த் சும்மா இருப்பாரா, டைரக்டா மல்லி எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடல் ஒரு பக்கம் அதிகரிக்க அதிகரிக்க பாசமும் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம மல்லி இப்ப தாலியை கழட்டி வீசி அப்படியே சும்மா தூக்கி போட போறாங்க. இது யாரோட ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. அதான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டு இப்ப அந்த தாலியை பிரிச்சு தூக்கி எறிகிற அடுத்த டைம் நான் பாக்குற போது அந்த தாலி உன் கழுத்துல இருந்துச்சு மவளை, அதோட உன் கதை க்ளோஸ், விஜய் ஒரேடியா ஜெயில தூக்கி போட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்றாங்க. அந்த படுபாய் சொல்றான்னா இவளுக்கு எங்க போச்சு புத்தி, கொஞ்சம் கூட விஜய் கிட்ட பேசலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்ல, இவ பெரிய லாடு, இவ சொன்ன உடனே அப்படியே விஜய் பிடிச்சி ஜெயில தூக்கி போட்டுருவாங்களா? என்ன லாஜிக்குங்க இது? கொஞ்சம் கூட லாஜிக் இல்லாம நம்ம மல்லி இருந்து இவ்வளவு முட்டாள்தனமா இருக்காங்களே, இதெல்லாம் சொன்னா புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சொன்னாலும் புரியாது, சொல்லலனாலும் புரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் மங்கி போயிட்டு இருக்கு மூளை. தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்னதும் அந்த மூளை மங்கி போச்சுங்க. அதனால அவங்களுக்கு வரப்போற ஆபத்தை நானே ஏத்துக்குவேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா முட்டாள் விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல உங்களை திருத்த முடியுமா, திருத்த முடியாதா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் இந்த பிரச்சனை ஓட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நாம ஒரு பக்கம் பரபரப்பா ஓடின்னு இருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் ஓட்டம் முடிக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க என்ன அதான் போயிட்டா இல்ல, இப்ப எனக்கும் ரஞ்சிதத்துக்கும் தான் போட்டி, நாங்க ரெண்டு பேர்ல யார் கல்யாணம் பண்ணிக்க போறோம், யாரை நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யாருன்னா ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்ல உங்க வாழ்க்கையை கேள்விக்குரிய மாத்திருவேன், எல்லாம் வெண்பாவும் எங்க கிட்ட கொடுத்துருங்க, டீசெண்டா எட்டுன்னு போயிடுறேன், நீங்க உங்க பாட்டுக்கு மல்லியை நினைச்சுக்கிட்டு உருகிக்கிட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு ஓரமா உட்காந்துக்கிட்டு அழுந்துக்கிட்டு இருந்துக்கோங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிஷா சொல்ல உடனே அந்த சமயத்துல நம்ம மல்லி மாசம் என்று கொடுக்க, நான் யாரை விட்டும் போகவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன், விஜய் எனக்கானவர், எனக்கானவரை யாருக்காக விட்டு கொடுக்க மாட்டேன், என் வழியில யாரான குறுக்க வந்து யாருன்னாலும் பார்க்க மாட்டேன், எட்டி உதச்சிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க நம்ம மல்லி. என்ன நடக்குது, புது புதுசா பிட்டா போட்டு இருக்காங்களே, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மாசா இருக்கு, ஒரு பக்கம் கிளாஸா இருக்கு. ஆனா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு புரியாம குழப்பமாவும் இருக்கு. குழப்பத்துக்கு நடுவுல தாங்க நிறைய வெளிச்சம் பிறக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பா பிறக்கும், கண்டிப்பா பிறக்கிற நேரத்துல எல்லா விஷயம் நல்ல மாதிரி நடக்கும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். நண்பர்களே. தருக.